திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 21. நாங்கள் அவர்களை விட்டு பிரிந்து கப்பல் ஏறி நேராக கோசு தீவு வந்தடைந்தோம். மறுநாள் நாங்கள் ரோதுக்கும் அங்கிருந்து பத்தாராவுக்கும் சென்றோம். அங்கு பெனிசிய நாட்டுக்குச் செல்லும் கப்பல் ஒன்றை கண்டு அதில் ஏறி பயணம் செய்தோம். வழியில் சைப்பிரசு தென்பட்டது. அங்கே போகாமல் அதன் இடப்புறமாக சிரியா சென்று பின் தீர் நகரை அடைந்தோம். அங்கே கப்பலில் உள்ள சரக்கு இறக்கப்பட்டது. அங்கு சில சீடர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களோடு 7 நாள் தங்கினோம். அவர்கள் தூய ஆவியால் தூண்டப்பட்டு பவுலிடம் எருசலேம் செல்ல கப்பலேற வேண்டாம் என கூறினர். அந்த நாள்கள் முடிந்த பின் நாங்கள் புறப்பட்டு சென்றோம். அவர்கள் அனைவரும் மனைவி மக்களோடு நகரின் எல்லை வரை எங்களை வழி அனுப்பி வைக்குமாறு வந்தார்கள். கடற்கரையில் நாங்கள் முழந்தாள் படியிட்டு இறைவனிடம் வேண்டினோம். பின் ஒருவரிடம் ஒருவர் பிரியாவிடை பெற்றுக்கொண்டு கப்பலில் ஏறினோம். அவர்கள் அவரவர் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றார்கள். நாங்கள் தீர் நகரிலிருந்து எங்கள் கடல் பயணத்தை தொடர்ந்து தாலமாய் வந்தடைந்தோம். அங்குள்ள சகோதரர் சகோதரிகளை வாழ்த்தி ஒரு நாள் அவர்களுடன் தங்கியிருந்தோம். மறுநாள் நாங்கள் புறப்பட்டு செசரியா வந்தோம். நற்செய்தி அறிவிப்பவரான பிலிப்பின் வீட்டுக்கு சென்று அவருடன் தங்கினோம். அவர் திருத்தொண்டர் எழுவருள் ஒருவர். அவருக்கு திருமணமாக 4 பெண் மக்கள் இருந்தனர். அவர்கள் இறைவாக்குரைத்து வந்தார்கள். நாங்கள் பல நாள்கள் அங்கு தங்கியிருந்தோம். அப்போது அகபு என்னும் பெயர் கொண்ட இறைவாக்கினர் ஒருவர் யூதேயாவிலிருந்து வந்தார். அவர் எங்களிடம் வந்து பவுலின் இடைக்கச்சையை எடுத்து தம் கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு, இந்த கச்சைக்குரியவரை எருசலேமில் யூதர்கள் இவ்வாறு கட்டி பிற இனத்தாரிடம் ஒப்புவிப்பார்கள், தூய ஆவியார்தாமே இப்படி கூறுகிறார் என்றார். இவற்றை கேட்டதும் நாங்களும் அவ்விடத்தாரும் பவுலை எருசலேமுக்கு செல்ல வேண்டாம் என கெஞ்சி கேட்டுக்கொண்டோம். அதற்கு பவுல் மறுமொழியாக, நீங்கள் அழுது ஏன் என் உள்ளத்தை உடைக்கிறீர்கள்? நான் ஆண்டவர் இயேசுவின் பெயருக்காக எருசலேமில் கட்டப்படுவதற்கு மட்டுமல்ல, சாவதற்கும் தயார் என்றார். அவரை நாங்கள் இணங்க வைக்க முடியாது போகவே ஆண்டவரின் திருவுளப்படி நடக்கட்டும் என கூறி பேசாமல் இருந்துவிட்டோம். இந்நாள்களுக்கு பின்பு நாங்கள் பயண ஏற்பாடுகளை செய்து எருசலேமுக்கு சென்றோம். செசரியாவிலிருந்து சீடர் சிலரும் எங்களுடன் வந்தனர். சைப்ரஸ் தீவைச் சேர்ந்த தொடக்க கால சீடரான மினாசோவின் வீட்டில் நாங்கள் விருந்தினராக தங்குமாறு அழைத்துச் செல்லப்பட்டோம். நாங்கள் எருசலேம் சென்று சேர்ந்தபோது சகோதரர் சகோதரிகள் எங்களை மகிழ்வுடன் வரவேற்றார்கள். மறுநாள் பவுல் எங்களை கூட்டிக் கொண்டு யாக்கோபிடம் சென்றார். அங்கு அனைத்து மூப்பரும் வந்திருந்தனர். பவுல் அவர்களை வாழ்த்திய பின் தம் திருப்பணி மூலம் கடவுள் பிற இனத்தாரிடம் செய்தவற்றை ஒவ்வொன்றாக விளக்கினார். இதை கேட்டவர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். எனினும் அவர்கள் அவரிடம், சகோதரரே, யூதருள் எத்தனையோ ஆயிரம் பேர் நம்பிக்கை கொண்டுள்ளதையும் அவர்கள் அனைவரும் திருச்சட்டத்தின் மீது ஆர்வமுடையவர்களாயிருப்பதையும் நீர் பார்க்கிறீர் அல்லவா? நீர் பிற இனத்தாரிடையே வாழும் யூதர் அனைவரும் தங்கள் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டியதில்லை என்றும் நம் முறைமைகளின்படி நடக்க வேண்டியதில்லை என்றும் கூறி மோசேயின் சட்டத்தை விட்டு விலகுமாறு கற்றுக் கொடுப்பதாக உம்மை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். நீர் வந்திருப்பது பற்றி இங்குள்ள யூதர்கள் எப்படியும் கேள்விப்பட்டிருப்பார்கள் என்று கூறினார்கள். அவர்கள் இப்போது என்ன செய்வது என்று சிந்தித்துக் கொண்டே, நாங்கள் உமக்கு கூறுவதை நீர் செய்யும். பொருத்தனை செய்து கொண்ட 4 பேர் எங்களிடையே உள்ளனர். இவர்களை கூட்டிக் கொண்டு போய் இவர்களோடு சேர்ந்து தூய்மை சடங்கு செய்து கொள்ளும். அவர்கள் முடிவெட்டுவதற்கான செலவை நீரே ஏற்றுக்கொள்ளும். இதனால் நீர் திருச்சட்டத்தை கடைபிடித்து நடப்பவர் என்றும் உம்மை பற்றி கேள்விப்பட்டவைகளில் உண்மை எதுவும் இல்லை என்றும் அனைவரும் தெரிந்து கொள்வர். சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை, இரத்தம், கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவை மற்றும் பரத்தைமை ஆகியவற்றை நம்பிக்கை கொண்ட பிற இனத்தவர் தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்து அவர்களுக்கு எழுதியுள்ளோம் என்று அவரிடம் கூறினார்கள்.
மறுநாள் பவுல் அவர்களை கூட்டிக் கொண்டு போய் அவர்களோடு சேர்ந்து தாமும் தூய்மை சடங்கு செய்து கொண்டார். பின் கோவிலுள் சென்று எப்போது தூய்மை சடங்கு காலம் நிறைவு பெறுகிறது என்றும் எப்போது அவர்களுள் ஒவ்வொருவருக்காகவும் பலி செலுத்தப்படும் என்றும் தெரியப்படுத்தினார். அந்த 7 நாள்களும் முடிய போகும் வேளையில் ஆசியாவில் உள்ள யூதர் கோவிலுள் பவுலை கண்டனர். உடனே அவர்கள் மக்கள் கூட்டம் முழுவதையும் தூண்டிவிட்டு பவுலை பிடித்து, இஸ்ரேல் மக்களே, உதவ வாருங்கள். மக்களுக்கும் திருச்சட்டத்துக்கும் இந்த இடத்துக்கும் எதிராக எல்லா இடங்களிலும் கற்பிப்பவன் இந்த மனிதன்தான். மேலும் கிரேக்கரை கோவிலுக்குள் கூட்டி வந்து இந்த தூய்மையான இடத்தை தீட்டுப்படுத்தியுள்ளான் என்று கத்தினார்கள். ஏனெனில் அவர்கள் எபேசியரான துரோப்பிம் என்பவரை அவரோடு நகரில் கண்டிருந்தனர். பவுல் அவரை கோவிலுக்குள் கூட்டிக் கொண்டு போயிருப்பார் என்று நினைத்து கொண்டனர். நகர் எங்கும் கலகம் உண்டாயிற்று. மக்கள் கூட்டமாய் ஓடிச் சென்று பவுலை பிடித்து கோவிலின் வெளியே இழுத்து வந்து கதவுகளை அடைத்தனர். அவர்கள் அவரை கொலை செய்ய வழி தேடிய போது எருசலேம் நகரம் முழுவதும் குழப்பம் நிலவுகிறது என்ற செய்தி படைப்பிரிவின் ஆயிரத்தவர் தலைவருக்கு எட்டியது. உடனே அவர் போர் வீரர்களையும் நூற்றுவர் தலைவர்களையும் கூட்டிக் கொண்டு ஓடி வந்தார். ஆயிரத்தவர் தலைவரையும் அவரோடு போர் வீரர்களையும் கண்டதும் பவுலை அடிப்பதை மக்கள் நிறுத்தினார்கள். ஆயிரத்தவர் தலைவர் அருகில் வந்து பவுலை பிடித்து இரு சங்கிலிகளால் கட்டுமாறு ஆணை பிறப்பித்தார். பின்பு, இவன் யார், என்ன செய்தான் என்று வினவினார். கூட்டத்தில் இருந்தவர்களில் சிலர் இப்படியும் சிலர் அப்படியுமாக கூச்சலிட்டனர். அமளி மிகுதியால் உறுதியாய் எதுவும் தெரிந்து கொள்ள முடியாதவராய் ஆயிரத்தவர் தலைவர் பவுலை கோட்டைக்குள் கூட்டிச் செல்லுமாறு ஆணை பிறப்பித்தார். பவுல் படிக்கட்டுகளை அடைந்தபோது மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காததாயிருந்ததால் படைவீரர் அவரை தூக்கி கொண்டு மேலே செல்ல நேரிட்டது. ஏனெனில் இவன் ஒழிக என்று கத்திக்கொண்டே அங்கு திரண்டிருந்த மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். அவர்கள் பவுலை கோட்டைக்குள் கூட்டிச் செல்லவிருந்த போது பவுல் ஆயிரத்தவர் தலைவரிடம், நான் உம்மோடு பேசலாமா என்று கேட்க, அவர், உனக்கு கிரேக்க மொழி தெரியுமா என்றார்.
அப்படியானால் சில நாள்களுக்கு முன்னால் கலகம் செய்து கத்தி ஏந்திய 4000 பேரை பாலை நிலத்துக்கு கூட்டிச் சென்ற எகிப்தியன் நீதானோ என்று கேட்டார். அதற்கு பவுல், நான் ஒரு யூதன், சிலிசியாவில் உள்ள தர்சு நகரத்தை சார்ந்தவன், புகழ்பெற்ற அந்நகரத்தின் குடிமகன். மக்களிடம் இப்போது பேச அனுமதி வேண்டுகிறேன் என்றார். பவுல் அனுமதி பெற்று படிக்கட்டுகளில் நின்று கொண்டு மக்களை நோக்கி கையால் சைகை காட்டினார். மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் பவுல் எபிரேய மொழியில் உரையாற்றத் தொடங்கினார்.